வணங்கினது எருசலேம் ஆலயத்துல. அது எங்க கட்டப்பட்டிருந்தது அப்படின்னா மோரியா மலை மேல். ஆபிரகாம் தன்னுடைய மகனை கொலை செய்ய கொண்டு போன மோரியா மலை மேல் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் சமாரியர்கள் வணங்கினது கெரீசீம் மலை. அப்ப ரெண்டு பேருமே ஆலயம் வேற. பாருங்க, இவங்க கையில இருந்தது யூதர்கள் கையில தோரா, தீர்க்க தரிசன புஸ்தகங்கள், சங்கீதம், நம்மளுடைய பழைய ஏற்பாடு முழுவதுமே அவங்க கையில இருந்தது. ஆனால் சமாரியர்களுடைய கைகள் இருந்தது என்ன அப்படின்னு கேட்டா மோசே எழுதின ஐந்து புத்தகங்கள், ஆதியாகமம் தொடங்கி உபாகமம் முடியும் வரைக்கும் உள்ள புத்தகங்கள், இதை மட்டும்தான் அவங்களுடைய பைபிள். பாத்தீங்கன்னா கீழே சுத்தமான ஆபிரகாம் ஈசாக்குக்கு தலைமுறைகளாக இருந்தவங்க தான் யூதர்கள். மற்றவர்கள் அப்படி இல்லை, ஐந்து புற ஜாதிகளோடு கலந்தவர்கள். பாத்தீங்கன்னா சமாரியர்கள் அப்படிங்கிறது நாங்கள் சுத்தமானவர்கள் சொன்னாங்க. ஆனாலும் சுத்தமானவர்கள் இருந்தவர்கள் யார் அப்படின்னா யூதர்கள் மட்டும்தான். அப்ப இவங்களுக்குள்ள இவ்வளவு வித்தியாசம் இருந்ததுனாலதான் அவ சொல்றா, நீர் யூதன், நீர் எப்படி தண்ணி இவங்க கொடுக்க மாட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்ய மாட்டாங்க, தண்ணி கொடுக்க மாட்டாங்க, தண்ணி வாங்க.